Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சிட்டிங்க. ஸோ நேற்றுக்கு தான் பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து லாஸ்ட் டே இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லாரோட டார்கெட்டும் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்றைக்கு வந்து கோஆப்ரேட்டிவ் ரிசல்ட் வரும், அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம எப்போ வந்து வேலையில் JOIN பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட நெக்ஸ்ட் கொஷினாக இருந்துகிட்ருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க, எப்போ ரிசல்ட் எப்போ ரிசல்ட்டுன்ட்டு. ஸோ அதை பற்றி தான் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம கோத்ரூ பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, இந்த மார்க்கு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து written exam, certificate verification, interview. So இந்த மூணுமே நடந்துருச்சு. இந்த மூணை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இப்போ நம்ம கீழே எப்படி வந்து அவங்க ஸ்கோர் கால்குலேட் பண்ண போகிறாங்க, அதாவது மார்க் வந்து எப்படி கால்குலேட் பண்ண போகிறாங்க, ஸோ எதை பேஸ் பண்ணி அவங்க செலக்டடு இல்லை நாட் செலக்டடுன்னு சொல்ல போகிறாங்கன்றதை கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வந்து 200 கொஷின்ஸ் வந்து எழுதிருக்கிறீங்க. இந்த 200 கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 170க்கு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. இந்த 170யை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிவைடட் பை 2 போட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து 85. ஏன் 85 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ப்ளஸ் வந்து இன்டர்வியூக்கு வந்து ஆல்ரெடி 15 மார்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து இந்த 85 ப்ளஸ் 15 வந்து 100 மார்க்குக்கு நமக்கு ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 100 மார்க்குக்கு தான் வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து டிசைட் பண்ணுவாங்க, எப்படி சூஸ் பண்ணுறது, எப்படி வந்து இவங்க செலக்டடாக இல்லை not செலக்டடான்றதை டிசைட் பண்ணுறது இந்த ஹையர் பேஸ் பண்ணி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிசர்வேஷன் கோட்டா பேசிஸும் நீங்கள் ஆள் வந்து செலக்ட் பண்ணப்படுவீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ அப்படின்றது ரிட்டன் எக்ஸாமில் இருக்கிற 170 டிவைடட் பை 2 85. அடுத்து வந்து உங்களோட interview 15 mark. So A plus B 100. So இந்த 100க்கு தான் வந்து டிசைட் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நம்ம எல்லாத்தையும் 100க்கு மாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 85க்கு நீங்கள் எல்லாருமே எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்க. இந்த 15க்கு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்க. இங்கே என்ன ஒரு மஸ்ட்டு நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 15 அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லீயஸ்டான ஒரு ப்ளே தான் பண்ணுது. ஏன்னா 85, அதாவது நீங்கள் எழுதின ரிட்டன் எக்ஸாம் வந்து தான் வந்து உங்களுக்கு அதிகபட்சம் கிட்டத்தட்ட 90% வந்து உங்களுடைய ரிட்டன் எக்ஸாம் தான் உங்களை டிசைட் பண்ணுது நீங்கள் செலக்டடா இல்லை நாட் செலக்டடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் அந்த 10%ல் வந்து 5% வந்து உங்கள் சர்டிஃபிகேட்டு.
நீங்கள் வந்து ரியலாகவே ஜென்யூனான ஆளாக இருந்தீங்க, அதாவது உங்களோட சர்டிஃபிகேஷனில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது, எந்த ஒரு டூப்ளிகேட்டும் கிடையாது அந்தன்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் 95 நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து இருக்கிறது 5% தான். இந்த 5% வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்டர்வியூவில் ஏகப்பட்ட ஃபேக்டரை டிசைட் பண்ணி தான் உங்களுக்கு முடிவு பண்ணப்படும். ஸோ நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ரிஜெக்டடுன்னா கிடையவே கிடையாது. ஸோ ஏகப்பட்ட இருக்குது, உங்களோட ஆட்டிடியூடு, உங்களோட கேரக்டர், உங்களோட கான்டாக்ட் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி ஏகப்பட்டதை டிசைட் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் இன்டர்வியூவில் வந்து நான் சரியாக பண்ணலை, 10 கொஷின்ஸ் கேட்டாங்க நான் 5 தான் பண்ணேன் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த 5 போதும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தீங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 200க்கு ஒரு 150 இல்லை 145க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களை கேரண்டடாக சொல்லலாம் நீங்கள் செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த 145க்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 15ல் ஒரு 5-6 மார்க் எடுத்தால் கூட போதும், நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு குட் ஸ்கோர் தான், ஒரு நல்ல கேண்டிடேட் தான், நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு 99% வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ரிசல்ட் கீ கொடுத்துட்டாங்க, ஃபைனல் ரிசல்ட் கீ வந்து என்னென்னு சொல்லிடுச்சு. அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் எடுத்திருப்பீங்கன்ட்டு. ஸோ அதை நீங்கள் 85க்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸில் 15 இருக்கு இல்லையா, 15க்கு நீங்கள் ஒரு உங்களோட சர்டிஃபிகேட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 5 நீங்களே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உதாரணமாக வந்து நீங்கள் வந்து ஒரு 60, 65 எடுத்துருக்கீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமில் ஒரு 5 ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 70 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் ஸ்கோர் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வந்து ஜென்யூனு. அடுத்து இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களோட இன்னும் 10 மதிப்பெண் இருக்குது. அது யாருக்கு அப்படின்னா நீங்கள் எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுற ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க கேட்ட 10 கொஷினுக்கோ இல்லை 15 கொஷினுக்கோ நீங்கள் பாதிக்கு பாதி வாங்கியிருந்தால் கூட உங்களால் 5-6 மதிப்பெண் எடுத்துக்க முடியும். ஸோ அவங்க என்ன தான் நம்ம வந்து ஒருத்தவங்களை மேனிப்புலேட் பண்ணால் கூட நம்ம 15க்கு 15 யாராலே வாங்க முடியாது இன்டர்வியூவில், அது யாராலே வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி யாராலே 15க்கு 15 போட்டு யாரையும் டப்புன்னு செலக்ட் பண்ணிட முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ 90% ஆஃப் the role வந்து எதில் இருக்குன்னா உங்களோட ரிட்டன் எக்ஸாமில் தான் இருக்கும். நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் நல்லா எழுதிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல் கிளியர் தான். ஸோ ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் நல்லா எழுதிட்டு நீங்கள் இன்டர்வியூ ஓரளவு பண்ணியிருந்தீங்க, உங்களோட சர்டிஃபிகேஷன் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டெஃபினட்டாக கேரண்டடாக வெயிட் பண்ணலாம் ஜாபுக்காக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து கோஆப்ரேட்டிவ் ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இது எப்போ வரும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக். ஸோ இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ நெக்ஸ்ட் சண்டேக்குள்ளே உங்களுக்கு டெஃபினட்டாக ரிசல்ட் வந்துடும். சண்டேன்றது ஒஸ்ட் கேஸ் நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீக் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வீக் வந்து புதன் அந்த மாதிரி கூட வந்துறதுக்கு சான்சஸ் ரொம்பவே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வந்து ரிசல்ட்டை வெயிட் பண்ணலாம்.
அடுத்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாயின் பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் மோஸ்ட்லி இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய ஜாயினிங் டேட் வந்து பிப்ரவரி 2024 தான் அந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. இதுதான் எங்களுக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு மறக்காமல் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். ஆனால் அதுக்கு நீங்கள் கட்டாயம் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு உடனே நாங்கள் வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். Thank you.